லக் இந்தியாவின் பிரமாண்டமான விண்வெளி சாதனை சந்திரயான் 3 பற்றி தெரிந்து கொள்வோம். சந்திரயான் 3 திட்டம் இந்தியா சந்திரனின் தென் துருவத்தில் மென்மையான தரையிறக்கம் செய்யும் திறனை நிரூபிப்பதற்காக உருவாக்கப்பட்டது. LUVUM3 rocket வானத்தை துளைத்து எழுந்த அந்த நிமிடம் உலகமே இந்தியாவை கவனித்தது. ராக்கெட் நிலத்தின் ஈர்ப்பு விசையை கடந்து விண்வெளிக்குள் நுழைந்ததும் சந்திரயான் 3- இன் பயணம் தொடங்கியது. பல சுற்று இயக்கங்கள் மூலம் அது மெதுவாக நிலவை நோக்கி சென்றது. கணக்கில் எவ்வித தவறுமில்லாத அந்த நேர்மையான கணக்கீடுகள், இவைதான் ISRO விஞ்ஞானிகளின் திறன். நிலவை அணுகிய சந்திரயான் 3 அதன் விக்ரம் லாண்டரை மெதுவாக பிரித்தது. அதன் பின் வந்தது உலகம் முழுக்க காத்திருந்த தருணம். விக்ரம் லாண்டர் நிலவின் தென் துருவத்தை நோக்கி இறங்க தொடங்கியது. அந்த இறக்கத்தின் ஒவ்வொரு வினாடியும் மிக முக்கியமானது. வேகம் குறைப்பு, திசை சரிசெய்தல், தரையிறங்கும் பரப்பு இலகுவாக உள்ளதா என மதிப்பீடு, இவை அனைத்தும் அதிசய துல்லியத்துடன் செயல்பட்டன. இறுதியில் ஆகஸ்ட் 23, 2023 இந்தியா சந்திரனின் தென் துருவத்தில் வெற்றிகரமாக மென்மையாக இறங்கிய முதல் நாடு ஆனது. முழு கட்டுப்பாட்டு அறையும் கோஷங்களில் உடைந்தது. இந்தியா விண்வெளி வரலாற்றில் போர்க்குரல் சேர்த்த தருணம் அது. இப்போது தரையிறக்கத்தின் பின் தொடங்கியது பிரக்ஞான் ரோவன் பணி. விக்ரம் லாண்டரில் இருந்து மெதுவாக இறங்கி நிலவின் மண்ணில் இந்திய கொடியின் தடத்தை பதித்த அந்த சிறிய ரோவர் இன்று கோடிக்கணக்கான இந்தியர்களின் பெருமையின் வடிவம். பிரக்யான் ரோவர் நிலவின் மண்ணை ஆய்வு செய்தது, அதன் மூலக்கூறு அமைப்பை கண்டறிந்தது, லேசர் மற்றும் ஸ்பெக்ட்ரோமீட்டர் கருவிகள் மூலம் முக்கிய தகவல்களை பூமிக்கு அனுப்பியது. நிலவில் சல்பர் இருப்பை நேரடியாக நிரூபித்தது. இது வட்டாரத்தில் பெரிய அறிவியல் முன்னேற்றம். மிஷனின் ஒவ்வொரு நொடியும் இந்திய அறிவியல் சூப்பர் சக்தியாக மாறும் பாதையை காட்டியது. சந்திரயான் 3 ஒரு சாதனை மட்டும் அல்ல.